பரிஸ் மற்றும் இல்-து-பிரான்சுக்குள் பனிப்பொழிவு. இன்று புதன்கிழமை நாட்டின் பல மாவட்டங்களில் பனிப்பொழிவு பதிவாகும் என மேட்டேயோ பிரான்ஸ் எச்சரித்துள்ள நிலையில், தலைநகர் பரிஸ் மற்றும் இல்-து-பிரான்சுக்குள்ளும் பனிப்பொழிவு பதிவாகும் என எச்சரித்துள்ளது. இன்று புதன்கிழமை Corrèze, Creuse, Loire, Meurthe et Moselle, Meuse, Moselle, Nord, Oise, Orne, Pas-de-Calais, Puy-de-Dôme, Paris, Seine-et-Marne, Yvelines, Somme, Essonne, Hauts-de-Seine, Seine-Saint-Denis, Val-de-Marne மற்றும் வால்டோவாஸ் ஆகிய மாவட்டங்களுக்கு மஞ்சள் நிற எச்சரிக்கை பனிப்பொழிவு காரணமாக விடுக்கப்பட்டுள்ளது. மணல் துகள் போன்ற சிறிய மழையும் பனியும் கலந்த பனிப்பொழிவு பதிவாகும் எனவும், இந்த வார இறுதியில் குறிப்பாக சனிக்கிழமை 5 டிகிரி செல்சியஸ் வரை குளிர் பதிவாகும் எனவும், மாலை வேளைகளில் பனிப்பொழிவு பதிவாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு மழைத்தூறலும் வார இறுதி நாட்களில் பதிவாகும் எனவும் எச்சரிக்கப்பட்டுள்ளது.